Astro Bakthi Talk என்ற சேனலின் மூலம் உங்களை சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி. இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாய் அமையட்டும். வணக்கம். இரண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இன்றைய நாள் சனிக்கிழமை, ஆடி மாதத்திலே பதினேழாம் நாள், விஸ்வவாசு வருடம், தமிழ் வருடம், வளர்பிறை அஷ்டமி. இன்று வருடம் ஆரம்பித்து இருநூற்றி பதினாலு நாட்கள் நூற்றி ஐம்பத்தி ஒரு நாட்கள் கையிலே இருக்கிறது. இன்றைக்கு விசாக நட்சத்திரம் என்ற குருவின் நட்சத்திரத்தை கொண்ட நாளாக அமைகிறது. இந்த விசாகமும் சனிக்கிழமையும் சேர்ந்திருந்தால் ஸ்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் எப்போதும் பர்மனண்ட்டாக நமக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் நம்ம இன்றைக்கி செய்யலாம். இதெல்லாம் ரொம்ப நல்லதாக இருக்கும். மரம் நடுறதெல்லாம் செய்கிறோம் இல்லையா, வாழ்நாள் முழுக்கும் நமக்கு பலன் வர்றதற்காக அப்படி மரம் நடுவது போன்ற விஷயங்களும் இன்றைக்கு செய்யலாம். அதே போல் தொடர்ந்து நமக்கு பலன் கொடுக்கக்கூடிய விஷயங்கள், லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்னு சொல்லுவோம், இன்சூரன்ஸ் ரிலேட்டட், இதெல்லாம் இன்றைக்கு தாராளமாக செய்யலாம். அஷ்டமின்னு பார்க்கக்கூட வேண்டாம். விசாகம் சனியும் இருந்தாலே போதும். ஏன்னா குருவும் சனியும் முன்னோர்கள் அப்படின்னு சொல்லுவோம். இவருடைய ஆசீர்வாதம் நமக்கு எப்பொழுதும் இருக்கும் அப்படிங்கிறது இண்டிகேட் பண்ணுறது நாளானது இன்று. இன்றைய நாளிலே நல்ல நேரம்னு காலையில் ஏழே முக்கால்லேருந்து எட்டே முக்கால் வரைக்கும் இருக்கும். சாயங்கால வேளையில் நாலே முக்கால்லேருந்து அஞ்சே முக்கால் வரைக்கும் இருக்கும். கௌரி நல்ல நேரம் அப்படிங்கிறது பன்னெண்டே முக்கால்லேருந்து ஒன்றே முக்கால் வரைக்கும் இருக்கும். சாயங்கால வேளையில் ஒம்போதரை மணிலேருந்து பத்தரை மணி வரைக்கும் இருக்கும். இன்றைக்கு ராகு காலம் காலை ஒம்பது மணிலேருந்து பத்தரை மணி வரைக்கும். குளிகை காலம் காலை ஆறு மணிலேருந்து ஏழரை மணி வரைக்கும். யமகண்டம் மத்தியான வேளையில் ஒன்றரை மணிலேருந்து மூணு மணி வரைக்கும் இருக்கும். இன்றைய நாளிலே குளிகை கிழக்கு, பரிகாரம் தயிர். கடக லக்னத்திலே சூரியன் இருக்கிறார். அவருடைய இருப்பு நாழிகை இரண்டு வினாழி நாற்பது. இன்றைக்கு காலையில் ஆறு மணி மூணு நிமிஷத்துக்கு சூரிய உதயம் ஆரம்பித்துவிடும். இன்றைய நாளில் கோச்சாரப்படி கோள்கள் எங்கெல்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, சூரியன் புதனுடன் சேர்ந்து கடகராசிகள் அமர்ந்திருப்பார். குருவும் சுக்கிரனும் நமக்கு கும்பராசியில் அமர்ந்திருப்பார். கேது சிம்மராசியில், செவ்வாய் கன்னிராசியில், ராகு கும்பராசியில், சனி பகவான் வக்கரகதியோடு மீன ராசியில். இதுதான் இன்றைக்கு கம்ப்ரைஸ்டு ஸ்டேட்டஸ். விசாக நட்சத்திரம் அப்படிங்கிற போது துலா ராசியும் விருச்சிக ராசியும் தொடர்பு கொண்ட சந்திரனின் பயணம். அதனால் அஸ்வினி நட்சத்திரத்துக்கு இன்றைக்கு சந்திராஷ்டமம் அப்படிங்கிற எஃபெக்ட் இருக்கும். இன்றைய நாளிலே யோகம் சுபயோகம், கரணம் பத்திரை கரணம். பத்திரை கரணம்னா வழிபட வேண்டிய தெய்வம்னா ஆஞ்சநேய பெருமானை வணங்குவதும், அதுவும் சனிக்கிழமை ஆஞ்சநேய பெருமானை வணங்குவதனாலே நமக்கு மனதிலே இருந்த கவலைகள் நீங்கிவிடும். சுபயோகம் அப்படிங்கிறதுனாலே வாழ்க்கையிலே நல்ல பலன்களை எல்லாம் கொடுக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைகிறது. இந்த நாள் நமக்கு ஒரு நல்ல திருப்திகரமான நாளாக அமையட்டும். தொடர்ந்து நாம் காண இருப்பது ஒரு ஒரு ராசிக்கும் எப்படி பலன்கள் வருகிறது என்று பார்ப்போம். வாருங்கள் அன்பர்களே. வணக்கம் மேஷராசி அன்பர்களே. இன்றைய நாளிலே அஸ்வினி நட்சத்திரம் என்ற நட்சத்திரமானது சந்திராஷ்டத்துக்கு உட்பட்டதாகி விடுகிறது. விசாக நட்சத்திரத்தில் சந்திரன் சந்திரன் போய் கொண்டிருப்பதனாலே அதனால் கொஞ்சம் மனப்பிணக்குகள் கவலைகள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இரண்டாம் இடத்திலே ரிஷபராசியில் இருக்கக்கூடிய இந்த சுக்கிர பகவான் மிதுன ராசிக்குள்ளே சென்று விட்டதனாலே நமக்கு பண வரவுக்கு சௌக்கியமான பலன்கள் உண்டு. ஆனால் பிரகஸ்பதி என்கிற இந்த குரு உட்கார்ந்துருக்கிறது மூணாம் இடத்துல இருக்கிறதுனால முயற்சிகளிலே சில கஷ்டப்பட்டு தான் வேலை செய்யணும் அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலை இருக்குது. அது கொஞ்சம் மனசுக்கு என்ன போ அப்படின்னு ஒரு அலுப்பை கொடுக்கக்கூடிய சூழ்நிலை காட்டுகிறது. நாலாம் இடம் அப்படிங்கிறது கடகராசிக்குள்ளார சூரியன் அமர்ந்திருக்கிறார். தேவையில்லாமல் வம்புகள் தாயார் விஷயத்திலெல்லாம் வருவதற்கும் தாய் ரிலேஷன்ஸ் கிட்டெல்லாம் வருவதற்கும் வாய்ப்பு உண்டு. கொஞ்சம் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. ஐந்தாம் இடத்திலே கேது அமர்ந்திருப்பது சில விஷயத்தில் குழந்தைகளில் சச்சரவுகள் வருவதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் பிணக்குகள் இருக்குது. அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியதாகவும், கொடுத்த பணம் நமக்கு வந்துவிடும் அப்படிங்கிற நல்ல எண்ணங்கள், பணம் ஏற்கனவே கொடுத்ததும் பொருளாதாரத்தில் சிக்கல் இல்லாதும், வழக்குகள் உங்கள் பக்கம் நல்ல சாதகமான தீர்ப்பு கொடுப்பதாகவும் நல்லபடியாக அமைகிறதுனாலே இந்த நாள் ஒரு நல்ல இனிமை நாளை அமையட்டும். சனி பகவானின் தன்மையிலே கொஞ்சம் முன்னேற்றம் இருப்பது வக்கரகதியினால் இருப்பதனாலேயும் பண வரவு உண்டாகும். இன்றைக்கு நாலு ஒன்பது என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும், முருகப்பெருமானை வணங்கி நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் வாழ்க்கையிலே சுபிட்சியும் நலத்தையும் கொடுக்கும். வாழ்க வளத்துடன். வணக்கம் ரிஷபராசி அன்பர்களே. உங்கள் ராசியின் இரண்டாம் இடமான மிதுன ராசிக்குள்ளரே இரண்டு குரு உட்கார்ந்திருக்கிறது உங்களுக்கு பண வரவை கொடுப்பதாக இருக்கிறது.
ராசியிலே ஏழாம் இடத்துக்கு செல்லக்கூடியதான சந்திர பகவான் உங்களுக்கு சுகத்தை தரக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகிறது. மூன்றாம் இடத்திலே சூரிய பகவானே அமர்ந்திருக்கிறார் அப்படின்னாலே நன்மை பலதும் வருவதற்கு முதன்மை தருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால் நீங்கள் எதையும் முன்னேந்து செய்கிறதெல்லாம் செய்யலாம், தைரியமாக செய்யுங்க, உங்களுக்கு லாபம் உண்டாகும். நாலாம் இடம் அப்படிங்கிற இடம் சிம்மராசி. அங்கே கேது பகவான் உட்கார்ந்துருக்கான். பிள்ளையாரை வழிபட்டு செய்யக்கூடிய காரியங்கள்லாம் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கிடுங்க. குழந்தைகள் விஷயத்தில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. அடிக்கடி பட்டுக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. கொஞ்சம் எச்சரிக்கை அவங்கள பார்த்துக்கிடுங்க, அது நல்லது. தொழிலிலே பெரிய எண்ணங்கள் இருந்தால் கொஞ்சம் விரயங்கள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. கொஞ்சம் அமைதியாக காக்கவும். ஆனால் சனி பகவான் வக்கரகதியிலே இருப்பதனாலே தொழிலே தடை இருந்தாலும் பணம் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறதுனால ஒரு நல்ல நாளாக அமையப்போகிறது என்றே சொல்லலாம். ஒன்று ஒன்பது என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும் இன்றைய நாளிலே அனைத்து விதமான கஷ்டங்களையும் விளக்குவதற்கு ஆஞ்சநேய பெருமானை வழிபடுவதும் நல்லது ஒரு பலனை தரும். வாழ்க வளத்துடன். வணக்கம் மிதுன ராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்குள்ளரையே இரண்டு குருவை மண்டைக்குள்ளே வச்சுருக்கிறீங்க. அந்த தலையில் இருக்கக்கூடிய வெயிட் எப்படி இருக்குது பார்த்தீங்கன்னா குரு பிரச்சனை அப்படின்னு சொல்லுவோம். ஒருத்தர் பொடுத்துவர் பிரகஸ்பதிங்கிறவர், இன்னொருத்தர் பணத்தை பற்றின எண்ணங்களை நிறைய கொண்டு வந்துடுவார். அது சுக்கிர பகவான். பன்னெண்டுக்குரியவரானாலும் அது செலவுகளை கொஞ்சம் கொண்டு வர வேண்டும் என்றும் குழந்தைகள் ரிலேட்டடான செலவுகள் எல்லாம் வருவதற்கான வாய்ப்புகளும் அதை பற்றிய எண்ணங்களும் நிறைய இருக்கும். சந்தோஷத்தை முன்னிட்டு வரக்கூடிய செலவுகளை பிளான் பண்ணக்கூடிய டேவா இந்த டே அமைகிறது. இரண்டாம் இடத்திலே சூரியன் அமர்ந்திருப்பது அவ்வளோ நல்லதில்லை. குடும்பத்திலே தேவையற்ற கவலைகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. மூன்றாம் இடமான சிம்மராசிக்குள்ளர கேது அமர்ந்திருப்பது பண வரவை ஏற்படுத்தும். அதனால் தடையற்ற பணம் வருவதற்கு விநாயகப் பெருமானை வழிபட்டு அதுக்கப்புறம் செய்யக்கூடிய காரியங்களாக இன்றைக்கி செய்ய ஆரம்பிங்க. உங்களுக்கு காசு வர ஆரம்பிக்கும். செவ்வாயானவர் நாலாம் இடத்துல அமர்ந்திருக்கார், லாபத்தை கொண்டவர். கொஞ்சம் ஃபேமிலியில் பிரச்சனைகள் இருந்தாலும் சொத்து தகராறுகளாக உங்கள் பக்கம் லாபமாக மாறும். அதனால் கொஞ்சம் பயம் இல்லாமல் இருக்கலாம். சிறு சிறு தடைகள் வருவதற்கான வாய்ப்புகளை ராகு ஏற்படுத்தினாலும் தொழிலிலே பண விரயத்தை கொஞ்சம் கட்டுப்படுத்தி கொண்டால் லாபம் வரும் அப்படின்றது சனி பகவான் சொல்கிறார். இன்றைய நாளிலே இரண்டு ஒன்பது என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும் நீங்கள் வழிபடுத்திய தெய்வமானது காளி தேவியை வழிபடுவதும் இன்றைய நாள் உகந்த நாளை அமைத்து கொடுக்கும். வாழ்க வளத்துடன். வணக்கம் கடகராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்குள்ளரே ஆதிக்க நாதக நாயகனான சூரியன் அமர்ந்திருக்கிறார். சூரியனுடைய இந்த தன்மை மண் மனசுக்குள்ளர நிறைய நோய்களை ஏற்படுத்தும். கண் எரிச்சல், பல் வியாதி, எலும்பு வியாதி போன்றவற்றை ஏற்படுத்தக்கூடும். அதனால் சற்றே எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அதை கன்ஃபார்ம் பண்ணுற மாதிரி தான் ரெண்டாம் இடத்துல கேது உட்கார்ந்துருக்கிறதும் செய்யுது. அதே போல் அதுக்கான செலவுகளை கொடுப்பதற்காக குரு பன்னெண்டாம் இடத்துல இருப்பதும் தெரிகிறது. ஆனாலும் அதெல்லாம் லாபமாக பெற்றுத் தருவதற்காக சுக்கிரன் பன்னெண்டாம் இடத்துல அமர்ந்திருப்பதனாலே லாபம் கிடைத்துவிடும். அதனால் பயப்பட வேண்டியதில்லை. உங்கள் ராசியிலிருந்து மூன்றாம் இடமான கன்னிராசிக்குள்ளர செவ்வாய் உட்கார்ந்துருக்கிறாங்க. அந்த செவ்வாயின் தன்மையினாலே தொழிலிலே லாபம் வரும். அந்த லாபம் உங்களுக்கு போதுமானதாக அமையும். கொஞ்சம் உழைப்பு லாபம் எப்படிங்கிற அழகான விஷயத்தை வைத்துக்கொள்ளுங்கள். அடுத்தவங்ககிட்ட வேலை கொடுத்து செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. அவங்க கரெக்டாக பண்ணுறாங்களான்னு செக் பண்ணிவிட்டு பண்ணுங்கள். இல்லைன்னா கொஞ்சம் ரிப்பீட்டேட்டிவ் ஒர்க்காக மாறிடும் அப்படிங்கிறதும், ராகுவின் தன்மையில் கொஞ்சம் தேவையற்ற பயங்களும் வரும் அப்படிங்கிறதும் புரிகிறது. கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். இன்றைக்கு விசாக நட்சத்திரத்திலே சந்திர பகவான் உள்ள நுழைஞ்சிருக்கிறதுனால உங்கள் வாழ்க்கையில் சில மாற்றங்களை நோக்கி உங்கள் எண்ணங்கள் வரும். அதை செயல்படுத்தி கொள்வதற்கான நோக்கங்களை உண்டாக்குவீர்கள். இரண்டு ஐந்து என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும் இன்றைய நாளிலே லக்ஷ்மி தேவியை வணங்குவதும் உங்களுக்கு பலவிதத்திலும் நல்ல பலனை தரும். வாழ்க வளத்துடன். வணக்கம் சிம்மராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்குள்ளர இருக்கக்கூடிய கேது புத்தித்தன்மையை தடுமாற்றம் செய்து விடுவார். இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் தேவையற்ற குடும்ப வியாதிகள், மருத்துவ செலவுகள் போன்றவற்றை ஏற்படுத்துவார் அப்படிங்கிறது தெரிகிறது. அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் அப்படிங்கிற நாளும் இன்றைய நாள். அதே போல் இன்றைய நாளில் விசாக நட்சத்திரம் துலா ராசிக்குள்ளாரையும் விருச்சிக ராசிக்குள்ளாரையும் பயணம் செய்யக்கூடிய இந்த சந்திர பகவானும் உங்களுக்கு காலை வேளையில் கொஞ்சம் காசை கொடுத்து சாயங்காலையில் கொஞ்சம் மருத்துவ செலவு வைத்துடுவார் அப்படிங்கிறது தெரிகிறது. அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாளாக இந்த நாளை மனதில் கொள்ளுங்கள். லாபம் வருங்களா அப்படின்னா குரு தன் பார்வையாலே உங்களுடைய ராசியின் மூன்றாம் இடத்தை பார்ப்பதனாலே முயற்சியின் மூலியமாக வரக்கூடிய விஷயங்கள் எல்லாம் லாபமாக அமையும் அப்படிங்கிறது தெரிகிறது. அவரே லாபஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதனாலே லாபத்தை பெற்றுத் தருவதற்கு வாய்ப்புகளும் உண்டு. அதுபோல் விசேஷங்கள் போன்ற விஷயங்கள் எல்லாம் போய் நல்ல சாப்பாடெல்லாம் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கிற நாளாகவும் இந்த நாள் அமைகிறது. கொஞ்சம் என்டர்டைன்மெண்ட்டும் இருக்குது அப்படிங்கிறது தெரிகிறது. சனி பகவான் உங்களுக்கு அஷ்டமத்தில் அமர்ந்திருப்பாலும் ஆனாலும் வக்கரகதியில் அமர்ந்தால் கொஞ்சம் மனத்தில் இந்த பயங்கள் விளங்க ஆரம்பிக்கும். கொஞ்சம் தைரியமாக சேலையெல்லாம் செய்ய ஆரம்பிப்பீங்க. அந்த வேலைகள் எல்லாம் உங்களுக்கு நல்ல ஒரு பலனை பெற்றுத்தருவதாக அமையக்கூடிய காலகட்டம் இன்றைய இருக்கிறது. அதனால் இன்றைக்கு ஒரு நல்ல இனிய நாள். இரண்டு ஐந்து என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும் இந்த நாளிலே நீங்கள் எல்லாம் வல்ல வராகி அம்மனை வழிபடுவதும் உங்கள் வாழ்க்கையிலே சுபிட்சத்தையும் வளத்தையும் பெற்றுத்தரும். வாழ்க வளம். வணக்கம் கன்னிராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்குள்ள செவ்வாய் செவ்வாய் நார்மலாக புத்தி தடுமாற்ற செய்யக்கூடிய சூழ்நிலையை அமைக்கிறது.
ராசியின் பன்னிரெண்டாம் இடத்திலே கேது அமர்வது செலவு மருத்துவ செலவாக அமைந்துவிடும். பதினோராவது இடம் அப்படிங்கிற லாபஸ்தானத்துக்குள்ளரே முயற்சிக்கானவன் ஆன்மீகத்துக்களும் ஆட்சியிலும் முதன்மை கொடுவர் அப்படிங்கிற இந்த சூரிய பகவான் அமர்ந்திருக்கிறார். அதனாலே சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய நாளாக அமைகிறது. தொழில் ஸ்தானத்திலே குரு பகவான் அமர்ந்திருப்பது இடப்பெயர்ச்சியும் பிரயாணத்தையும் கன்ஃபார்ம் பண்ணுது. அதனால் எங்கேனா இடம் போகிறதுக்கெல்லாம் வாய்ப்புகள்லாம் உண்டு. ஆனால் பத்திலே இருக்கக்கூடிய சுகர சுக்கிர பகவான் பொருள் அழிவுக்கும் கலகத்துக்கும் காரணகத்தன் ஆகிறார். அதெல்லாம் கொஞ்சம் செலவுகளும் உண்டு அப்படிங்கிறது மனதில் கொண்டு வர வேண்டும். நீங்கள் உங்களுடைய ராசிக்கின் ஏழாம் பார்வையாக பார்க்கக்கூடிய சனி பகவான் வக்கரகதியில் இருக்கிறார் அப்படின்னாலே தேவையற்ற கலகங்கள் வருவதற்கு நிறைய கான்ஃபிடென்ட்டாக இல்லாமல் கான்ஃபிடென்ஷியல் மேட்டர் வெளியில் சொல்லி அதனால் வரக்கூடிய விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு ப்ராப்ளத்தை கொடுக்கும். அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். ராகு பகவான் ஆறாம் இடத்துல இருந்தால் லாபத்தை லாபத்தை கொடுக்குறார். அதனால் பெரிய விஷயங்களெல்லாம் திங்க் பண்ணுறீங்க, லாபத்தை கொடுக்கும். கொடுத்த பணம் திருப்புவதற்கு வாழ்வதெல்லாம் வாய்ப்புகள் நிறைய இருக்கிறதுனால கொஞ்சம் அதெல்லாம் செய்யுங்க. இன்றைய நாளில் ஒன்று எட்டு என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துங்கள். எல்லாம் வல்ல மாசாணி அம்மனை மனதில் நினைத்து நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாம் வெற்றியும் வாழ்க்கையிலே வளத்தையும் உங்களுக்கு பெற்றுத்தரட்டும். வாழ்க வளத்துடன். வணக்கம் துளாராசி அன்பர்களே, உங்களுடைய ராசியிலிருந்து இன்றைய நாளிலே விசாக நட்சத்திரம் அப்படிங்கிற இடத்துலேருந்து விருச்சிக ராசிக்குள்ளார விசாகத்துக்குள்ளே போக போகிறா சந்திர பகவான். இந்த சூழ்நிலையில் உடல் ஆரோக்கியம், பண விரயம் இது ரெண்டும் இன்றைக்கு உண்டு. உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் தேவை, பணம் கொஞ்சம் செலவாகும் அப்படிங்கிறதும் உண்டாகும். பன்னெண்டாம் இடத்துல செவ்வாய் அமர்ந்திருப்பது செலவையும் முக்கியமாக மருத்துவ செலவை இண்டிகேட் பண்ணுறதுனால கொஞ்சம் குடும்பத்திலே உடம்புக்கு முடியலைன்னா கொஞ்சம் அட்டன் பண்ணுறது நல்லது. அதுபோல் உங்கள் ராசியினுடைய ஒன்பதாம் இடத்துல குரு அமர்ந்திருக்கிறார். நார்மலாக ஒன்பதாம் இடத்துல குரு அமர்ந்தால் நல்லது. சுப நிகழ்வுகள் நடப்பதற்கான வாய்ப்புகள், சுப விஷயங்கள்லாம் பேசுவதற்கான வாய்ப்புகள் எல்லாம் நிறைய இருக்குது. குருவும் சுக்கிரனும் சேர்ந்து அமர்ந்தனாலே இந்த விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு கை கொடுக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. தொழில் ஸ்தானத்துக்குள்ளரே நமக்கு சூரிய பகவான் அமர்ந்திருக்கிறனால பண வரவுக்கான வாய்ப்புகள் உண்டு. லாபஸ்தானத்திலே கேது அமர்ந்திருக்கிறார், அவரும் பண வரவை கொடுப்பார். அதனால் சுபிட்சமான நாள் அப்படின்னே சொல்லிடலாம். கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்தால் மட்டும் போதும். ஒன்று நான்கு என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும், இன்றைய நாளிலே நீங்கள் மாரியம்மனை வழிபடுவதனாலே உங்கள் மனதிலே அனைத்து விதமான கஷ்டங்களும் விலகி நல்லது நடக்கும். நல்லதே நடக்கட்டும். வாழ்க வளத்துடன். வணக்கம் விருச்சிக ராசி அன்பர்களே, உங்கள் ராசியினுடைய லாபஸ்தானத்தில் செவ்வாய் உங்கள் ராசிநாதன் அமர்ந்திருக்கிறார். அதனால் பண வரவுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. குடும்பத்திலே எந்த விதமான குழப்பங்களும் வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய தைரியம் வந்துவிடும். குடும்பஸ்தானத்தையும் குருவும் சுக்கிரனும் சேர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறார். ஆனால் உங்களுடைய ஸ்தானத்திலேருந்து பார்க்கும்போது அவர் அஷ்டமம் அப்படிங்கிற இடத்துலேருந்து பார்க்குறாரு. அந்த ஒன்று தான் கொஞ்சம் பயத்தை கொடுக்குறதா இருக்குது. ஆனாலும் பரவாயில்லை, உங்கள் குடும்பத்தில் சில விஷயங்களெல்லாம் தைரியமாக செய்வீர்கள். குடும்ப ஒற்றுமை ஒன்றாகும். உங்கள் குடும்ப ஒற்றுமையை மேலும் ஒன்றுபடுத்தி கொடுப்பதற்காகத்தான் இன்றைய நாளிலே கடும்பாடி அம்மன் சிம் சின்னம்மன் கோயில்னு இருக்கும் சைதாப்பேட்டில். அந்த மாதிரி அம்மன் கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்யும்போது நமக்கு ரொம்ப நல்ல விஷயங்களாக உங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு தெரிகிறது. அதனால் இன்றைய நாளிலே மாரி அம்மனை வழிபடுவதும், நாளைய நாள் ஆடி அம்மா ஆடி மாதம் ஞாயிற்றுக்கிழமை, அதனால் கூழ் ஊற்றுறதெல்லாம் பண்ணுவோம். அதனால் அம்மனை வழிபட்டு நம்ம செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாம் உங்களுக்கு நல்ல சக்ஸஸ் ஸ்டோரியை கொடுக்கும், பயத்தை குறிக்கும், குடும்பத்தில் இருக்க குழப்பத்தை தீர்த்து விடும்ன்றதை நல்லா புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா இந்த நாள் ஒரு நல்ல இனிய நாளாக அமையப்போகிறது. ஒன்று ஐந்து என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்தி கொள்ளுங்கள். வாழ்க வளத்துடன். வணக்கம் தனுசு ராசி அன்பர்களே, உங்கள் ராசிநாதன் உங்களை நேரடியாக பார்த்து கொண்டிருக்கிற சூழ்நிலை, ராசிநாதனுடன் சேர்ந்து பார்க்கக்கூடிய ஒரு சுக்கிர பகவான் அமர்ந்திருக்கிறார். ராசிநாதன் பார்ப்பதனாலே உங்களுக்கு சுகங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டாம். ஆனால் ஆறாம் இடத்துக்காரன் ஏழிலே போய் அமர்வதனாலே உங்களுக்கு வரக்கூடியதெல்லாம் கவலைகளும் மன சோர்வும் உடல் அசதியும் வருவதற்கு வாய்ப்புகள். இன்றைய நாளிலே லாபஸ்தானத்திலிருந்து சந்திர பகவான் விரயஸ்தானமான விருச்சிக ராசிக்குள்ளே நுழையிறார். ஆனால் கால வேளையில் கொஞ்சம் லாபம் உண்டு, மத்தியான வேளையில் கொஞ்சம் செலவும் உண்டு. செவ்வாய் பத்தாம் இடமான தொழிலில் அமைவதில் தேவையற்ற பண விரயத்தை கொடுக்கும் அப்படிங்கிறது தெரிகிறது. ஒன்பதாம் இடத்திலே கேது பகவான் அமர்ந்திருப்பது காரியத்திலே சில தடைகளை உண்டு பண்ணும் அப்படிங்கிறதும், அஷ்டமஸ்தானத்திலே சிம்ம ராசிக்குள்ளார இருக்கக்கூடிய கேது அப்படிங்கிறதுனால அந்த அஷ்டமாதிபதியான சிம்மராசிக்காரன் சூரியன் அமர்ந்திருப்பது அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு அஷ்டமத்திலேயே அமர்ந்திருக்கிறார் அப்படிங்கிறதும் ரொம்ப முக்கியமாக பார்க்க வேண்டும். அப்படி பார்க்கும்போது சூரியனோட எஃபெக்ட் அப்படின்னா சரீரத்திலே உங்களுக்கு உபாதைகளை கொடுக்கும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வியாதி வருவதற்கான வாய்ப்பு, ம மருத்துவ செலவுகள் வருவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இன்றைய நாளிலே இது ரிலேட்டடான செலவுகளும் உண்டாகும். ஒன்று ஒன்று இரண்டு என்ற எண்ணை பயன்படுத்தும்போது உங்களுக்கு நல்லதொரு பலனை கிடைப்பதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார். மதுரை மீனாட்சி அம்மனை மனதிலே நினைத்து நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் சுபிட்சத்தை கொடுக்கும். வாழ்க வளத்துடன். வணக்கம் மகர ராசி அன்பர்களே, இன்றைய நாளிலே உங்கள் ராசியை நேரடியாக பார்த்து கொண்டிருக்கிற சூரிய பகவான், அதனால் தேவையற்ற அலைச்சல்கள், ராசியின் பத்தாம் இடமான தொழிலிலிருந்து லாபகரமான விருச்சிக ராசிக்குள்ளே நுழையக்கூடிய சந்திர பகவான், அதனாலே கொஞ்சம் சந்தோஷமும் காரியத்தில் வெற்றியும் கொடுக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகிறது. லாபங்கள் பெறுவதற்கும் பிறருக்கு உதவி செய்வதற்கும் நட்பை பாராட்டுவதற்கும் பகையை களைவதற்கும் ஆர்வத்தை உண்டு பண்ணுவதற்குமான வாரம். இந்த நாளிலே ஜெயம் நிறைய கிடைக்கும், புகழ் கிடைக்கும், அமைதி உண்டாகும், யோகங்கள் வருவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. கொஞ்சம் கவனத்தோடு இருந்தீங்கன்னா போட்டியிலெல்லாம் வெற்றி பெற்று விடலாம் அப்படிங்கிறதும் இன்றைய நாளிலே சூட்சமமாக புரிந்து கொள்ளலாம். இந்த நாள் உங்கள் ராசிநாதனான சனி பகவான் வக்கரகதியில் இருந்து உங்கள் ராசியின் இரண்டாம் இடத்தை நோக்கி வருவதனாலே பண வரவுக்கான வாய்ப்புகளை பெற்றுத்தருவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஆனாலும் சுக்கிர பகவான் ஆறாம் இடமான மிதுன ராசிக்குள்ளே அமர்ந்திருப்பதாலே தேவையற்ற மனக்கவலைகளும் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கலாம். சற்றே எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் பெண்கள் விஷயத்தில் அப்படின்னு மனசில் வைத்துக் கொள்ளுங்கள். மனதிலே மரண வியாக்குலம் அப்படின்னு சொல்லுவோம். தேவையற்ற பயங்கள், எதை பார்த்தாலும் பயம், ஏதோ ஒரு பயம் அப்படின்னு இனம் புரியாத பயம் வருவதற்கான வாய்ப்பும் உண்டு. கொஞ்சம் ஆறமர யோசித்து செய்வது நல்லது. இன்றைய நாள் இரண்டு ஆறு என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும் நீங்கள் நம்பெருமான் விஷ்ணு பகவானை வழிபடுவதும் உங்களுக்கு நல்லதொரு பலனை தரும். வாழ்க வளத்துடன். வணக்கம் கும்பராசி அன்பர்களே, இன்றைய நாளிலே உங்கள் ராசியிலே இருக்கக்கூடிய ராகுவை குரு பார்த்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறது பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. இந்த சூழ்நிலையிலே உங்கள் ராசியினுடைய ஆறாம் இடத்திலே சூரிய பகவான் அமர்ந்திருக்கிறார். சூரியனுடைய இந்த பயணம் உங்களுக்கு பண வரவை பெற்றுத்தரும். சந்திர பகவானும் ஒன்பதாம் இடமான துலா ராசியிலிருந்து பத்தாம் இடமான விருச்சிக ராசிக்கு போவதனாலே காலையில் கொஞ்சம் வேலைகள்லாம் தாமதமாக நடந்தாலும் மத்தியான வேலையில் எல்லாத்துக்கும் லாபமாக பெற்றுத்தரக்கூடிய வியாபார நுணுக்கத்தை பெற்றுத்தரக்கூடிய புதிய வாடிக்கையாளரை பெற்றுத்தரக்கூடிய நாளாக அமைகிறது. குடும்பத்திலே ஒரு சுபிட்சமான சூழ்நிலையும் பள்ளி செல்லும் கல்லூரிகளுக்கு செல்லும் குழந்தைகளுக்கு கொஞ்சம் மூட் அவுட் ஆகிருப்பாங்க. அப்புறம் காலையில் வந்தேன் அப்படி இருந்தேன், சாயங்காலம் பாருங்கள் சிரிச்சிட்டு இருக்கேன்னு பிரைட் ஃபேஸாக மாறிடும். அப்படி ஒரு நல்ல நுணுக்கமாக புரிந்து கொண்டு இன்றைக்கி நல்லா அட்டன் பண்ணக்கூடிய சூழ்நிலையும் இருக்கிறது. இன்றைய நாள் குழந்தைகளுக்கு எப்படி நமக்கு நல்ல சுபிட்சமாக இருக்கோ அது மாதிரி லாபத்தை எதிர்நோக்கி ட்ரேட் பண்ணக்கூடியவங்களுக்கு இன்றைக்கி நல்ல ஒரு லாபத்தை பெற்றுத்தரக்கூடிய நாளாக அமைகிறதுனாலே இந்த நாளிலே பண வரவுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஒன்று ஏழு என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த நாள் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் லட்சுமி நரசிம்ம பெருமாள். இவளை வணங்க உங்களுக்கு வாழ்விலே சுபிட்சம் நலம் பெருகும். வாழ்க வளத்துடன். வணக்கம் மீனராசி அன்பர்களே, உங்கள் ராசியிலிருந்து நாலாம் இடமான மாத்ருஸ்தானம் அப்படிங்கிற இடத்துல குரு சுக்கிரன் ரெண்டு பேரும் சேர்ந்து உட்கார்ந்துருக்கிறாங்க. இந்த ஃப்ரெண்டு அப்படிங்கிற இடத்துல நிறைய பிரச்சனைகள் எல்லாம் உண்டு பண்ணக்கூடிய சூழ்நிலையும் உண்டு. அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். துளாராசிக்குள்ளரே விருச்சிக ராசிக்குள்ளார டிரான்ஸ்ஃபர் ஆகக்கூடிய இந்த சந்திர பகவான் டிரான்ஸ்மிட் இஷ்யூஸ் இருக்கிறதுனால இன்றைய நாளில் கொஞ்சம் குழப்பங்கள் இருக்கக்கூடிய சூழ்நிலையும் உண்டு. மனதிலே சில கவலைகளும் உண்டு. அதை நிலைமாற்றிக் கொள்ள வேண்டிய சூழ்நிலையை நீங்கள் எடுத்துக்கொண்டீர்களா இன்றைக்கி நல்லாயிருக்கும். தேவையற்ற மனதிலே ஒரு குழப்பத்தினால் வரக்கூடிய வேலை தடைகள் உண்டாகும். அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக வேலைகளை கவனமாக செலவு பண்ணிங்கன்னா போதும். நேர்பார்வையிலே உட்கார்ந்துருக்கிற செவ்வாய் எதுவும் பண்ணிடலாம் வாங்கன்னு தைரியத்தை கொடுப்பார். ஆனாலும் உங்களுக்கு தேவையற்ற பிரச்சனைகளை கொண்டு வந்து தருவாருங்கிறது எச்சரிக்கையாக இருக்கணும். ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பண வரவை கொடுப்பார். ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவான் சில விதத்தில் குழந்தைகளுக்கு நோய்களை கொடுப்பார் அப்படிங்கிறது தெரிகிறது. தேவையற்ற விஷயத்தில் முன்னின்று போய் நின்று அடி வாங்கிறது அப்படின்னு உண்டு. அது மாதிரி போய் நின்றுங்கன்னு நானாக செய்கிறேன் நீ தான் செய்கிறேன்னு முன்னே நின்றாதீங்க. அது மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கிடுங்க. ஒன்று ஐந்து என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த நாளை இனிய நாளாய் அமைத்து கொள்வதற்கு மாரியம்மனை வழிபடுவது சால சிறந்த பலனாக அமையும். வாழ்க வளத்துடன்.